பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் ஆறு. அப்பொழுது வானதூதர் அப்பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாட்களை எங்களுக்கு கொடுத்து, புதிய புதிய ஆசீர்வாதங்களை தந்து, புதிய புதிய அனுபவங்களோடு வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களுடைய பக்கத்தில் அமர்ந்து, என் மகனே மகளே பயப்படாதே அஞ்சாதே என்று எங்களை தட்டி கொடுத்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாய் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திக்கின்றீர். உண்ண உணவு கொடுக்கின்றீர், குடிக்க தண்ணீர் கொடுக்கின்றீர், தங்குவதற்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றீர், நல்லதொரு வேலைவாய்ப்பை கொடுத்து எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள நல்ல ஒரு உடல் பலத்தையும் ஆசீர்வாதங்களையும் ஞானத்தையும் அறிவாற்றலையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நல்ல கரங்களை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நடந்து செல்வதற்கு, வேலைகள் செய்வதற்கு கால்களை கொடுத்திருக்கின்றீர், நன்றாக பார்ப்பதற்கு கண் பார்வையை கொடுத்திருக்கின்றீர், உமது வார்த்தைகளை கேட்பதற்கு ஆண்டவரே செவி திறனை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை பற்றி சிந்திக்கவும், உமது வார்த்தைகளை தியானிக்கவும், உமது வார்த்தைகளை வாசித்து அதன்படி நடக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே இறை வார்த்தைகளை எங்களுக்கு தந்து கொண்டு இருக்கின்றீர். அதன் வழியாக கற்றுக் கொடுத்து ஞானத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாய், ஞானத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தந்து கொண்டு இருக்கின்றீர். உயிருள்ள தெய்வமாய் நீர் இருக்கிறீர் என்பதை நற்கருணையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் வெளிப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, உம்மால் மட்டுமே பயத்தின் ஆவியை எடுத்து மாற்ற முடியும். உம்மால் மட்டுமே உமது பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து வழிநடத்த முடியும். உம்மால் மட்டுமே உமது அன்பு குழந்தைகளாய் இருக்கக்கூடிய எங்களை நல்வழியில் நடத்த முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இதுவரை நாங்கள் வாழ்ந்த தாறுமாறான வாழ்க்கை போதும், உமக்கு எதிராக செயல்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை வாழ்க்கை போதும், உம்மை தேடாமல் அலைந்த நாட்கள் போதும், உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இல்லாமல் வாழ்ந்த வாழ்க்கை போதும் தகப்பனே. உம்மை போல் நாங்கள் இருக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து உமக்கு ஏற்ற அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. ரப ரப ஷரமா ஹலபா துரலாமா ஷரபா. Thank you Jesus, praise to Jesus, hallelujah. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உயிருள்ள தெய்வமாய் இருக்கின்றீர். உமது சீடர்களுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரே. மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையிலே, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகம் முடியும் வரை நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இந்த உலகம் இருக்கும் வரை நீர் எங்களோடு கூட இருப்பீர். இந்த உலகம் முடியக்கூடிய நேரத்திலே உம்மோடு நீர் எங்களை சேர்த்துக் கொள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் உமது அன்பு பிள்ளைகள் அல்லவா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, தவறி விழக்கூடிய நேரத்திலும் கூட எங்களை தாங்கி பிடித்து வழிநடத்திய அன்பு நேசர் நீர் அல்லவா. எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வம் அல்லவா. எங்களுக்கு அமைதியை தரக்கூடிய அன்பு நேசர் அல்லவா. எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கி பிடித்து வழிநடத்தி எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து எங்களை அன்போடு அரவணைத்து, என் மகனே மகளே, சோர்ந்து போய் இருக்கின்றாயா, உடைந்து போய் இருக்கின்றாயா, உன்னை தூக்கி கொண்டு நடக்கக்கூடிய தகப்பன் நான் அல்லவா என்று சொல்லி எங்களை தூக்கி நடந்து கொண்டு இருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருமப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை எங்களுடைய கண்கள் முன்பாக இருந்து அகற்றி விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீர் வாழக்கூடிய தெய்வம் அல்லவா, உயிர்த்தெழுந்த தெய்வம் அல்லவா. சிலுவையில் அறையப்பட்ட உம்மை ஆண்டவரை அடக்கம் செய்த பொழுது மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து உயிருடன் உமது சீடர்களுக்கும் உமது தூதர்களுக்கும் ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்திய நாள் நாட்கள் அல்லவா. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, உமது வல்லமையினாலும் உமது பலத்தினாலும் எங்களை தாங்கிக் கொண்டு உமது கிருபையும் பலனும் எங்கள் வழியாக வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதற்கு ஏற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை நீர் பலப்படுத்தும் சுவாமி. இதோ அதிகாலையிலே அநேக தாய்மார்கள் தந்தைமார்கள் என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று தன்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ ஏக்கங்களும் எண்ணங்களும் உண்டு, எவ்வளவோ விண்ணப்பங்கள் உண்டு, எவ்வளவோ சிந்தனைகள் உண்டு. நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், நான் எப்படி இந்த உலகத்தில் இருக்க போகின்றேன், என் ஆண்டவர் கூட இருக்கின்றார், ஆனாலும் என்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியுமா? நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும், என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருக்க முடியும் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் பயத்தோடும் அச்சத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் தொடுவீராக. ஒரு தனி மனிதனுடைய பாவமாய் இருக்கலாம், குடும்பத்தின் பாவமாக இருக்கலாம், சமுதாயத்தின் பாவமாய் இருக்கலாம். இவை அனைத்தும் ஒரு குடும்பத்தையோ ஒரு சமுதாயத்தையோ சீர்குலைத்து விடும் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கண்ணிருந்தும் பார்வையற்றவர்களாய் இருக்கின்றோம், செவித்திறன் இருந்தும் கேட்க முடியாதவை எடுக்கின்றோம். இவை அனைத்தும் நாங்கள் உலகபூர்வமாய் வாழ்ந்த நாட்களினாலும் தேவையற்ற சிந்தனைகளினாலும் தேவையற்ற படங்களை பார்த்ததினாலும் தேவையற்ற காரியங்களை கேட்டதினாலும் எங்களுடைய வாழ்க்கையில் இவ்வாறு நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய சிந்தனை பரிசுத்தம் அடையட்டும், எங்களுடைய வார்த்தைகள் பரிசுத்தம் அடையட்டும், எங்களுடைய செவித்திறன் பரிசுத்தம் அடைந்து உமது வார்த்தைகளை மட்டுமே கேட்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் மட்டுமே வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது தொடுதல் தேவை தகப்பனே. உமது தழும்புள்ள தர கரம் அவர்களை தொடுவதாக. அவர்கள் இந்த நாளிலே குணம் அடைந்து தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அமைதி தேவை என்றால் நோயற்ற ஒரு வாழ்க்கை தேவை தகப்பனே. அந்த வாழ்க்கையை நீர் கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.